ஆண்டின் பொதுக்காலம் 30வது ஞாயிறு. நற்செய்தி பகுதி லூக்கா பிரிவு 18, அருள்வாக்குகள் 9 தொடக்கம் 14 வரை. இன்றைய நற்செய்தியில் இயேசு பரிசேயரும் வரித்தண்டுபவரும் உவமையை கூறுகிறார். நல்லதும் கெட்டதும் கலந்த கலவைதான் மனிதன். ஒவ்வொருவரிடத்திலும் இருக்கும் நல்லதை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும், அல்லதை நம் வாழ்விலிருந்து அகற்ற வேண்டும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் நன்மைத்தனமும் இருக்கின்றது, பாவமும் இருக்கிறது. பரிசேயரிடத்தில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. வரித்தண்டுபவரிடம் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. பரிசேயரிடம் கட்டளைகளுக்கு எப்படி கீழ்ப்படிந்து நடப்பது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். திருடக்கூடாது, ஓய்வு நாளை எப்படி பரிசுத்தமாய் அனுசரிக்க வேண்டும், ஆன்மீக ஈடேற்றத்திற்கு எப்படி நோன்பிருக்க வேண்டும், பலியை எப்படி ஒப்புக்கொடுக்க வேண்டும், இறைவேண்டலில் ஊன்றியிருக்கின்ற பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் இறைவேண்டலில் எப்படி ஈடுபட வேண்டும், இவற்றிற்கெல்லாம் நமக்கு இவர்கள் இந்த பரிசேயர் முன்மாதிரியாக இருக்கிறார். ஆனால் அவர் செய்த தவறு என்ன? அவரிடம் இருந்த ஆணவம், தற்பெருமை, தம்பட்டம், உள்ளரங்க ஆன்மீக வாழ்வை விளம்பரப்படுத்தும் புகழ் விரும்பியாக இருந்ததால் இயேசுவால் கண்டிக்கப்பட்டார். எனவே இந்த நிலையில் இவரை நாம் பின்பற்ற முடியாது. இதுதான் பரிசேயர் செய்த தவறு. மறுபுறம் பார்க்கிறோம் வரி தண்டுபவரை. இவரை நாம் நம் முன்மாதிரியாக பல நிலைகளில் எடுத்துக்கொள்ளவே முடியாது. வரி வசூலிக்கும் போர்வையில் மக்களிடம் பணம் பறிப்பவர்கள், நேர்மையற்றவர்கள், முறைகேடான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள், கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்க தவறுபவர்கள். எனவே இந்த வகைகளில் நாம் வரி தண்டுபவரை பின்பற்ற முடியாது. ஆனால் வரி தண்டுபவரிடம் காணப்படுகின்ற அரிய வகை பண்பு, தாழ்ச்சி, மனதுருக்கம், தன் நிலை உணர்தல், கடவுளுக்கு முன்பாக தான் ஒன்றுமில்லை என்று உணர்தல். இந்த குணம் கடவுளுக்கு விரும்பத்தக்கதாக இருந்தது. எனவே வரி தண்டுபவரை முழுமையாக கண்டனமும் செய்ய முடியாது, வரி தண்டுபவரை முழுமையாக பின்பற்றவும் முடியாது. பணிவு அல்லது தாழ்ச்சி என்பது ஆன்மீக ஆளுமையின் மனப்பான்மையாகும். C.S. Lewis அவர்கள் கூறுகிறார், பணிவு அல்லது தாழ்ச்சி என்பது தன்னை பற்றி தாழ்வாக எண்ணுவது அல்ல, மாறாக பணிவுடன் தாழ்ச்சியுடன் தன்னை பற்றி எண்ணுவது. சிறியவன் என்று தன்னை நினைப்பவனே பெரியவனாக மாறுகிறான். மன்னிக்க முடியாத அளவுக்கு பாவம் செய்தவர் இந்த உலகத்தில் யாருமில்லை. இறைவேண்டல் தேவையில்லாத அளவுக்கு புனிதர்களாக வாழுகின்றவர்கள் இந்த உலகத்தில் யாருமில்லை. எனவே நாம் அனைவரும் பாவிகள் என்பதை முதல் முதலில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அனுதினமும் இறைவேண்டலில் ஈடுபட்டு மனமாற்றத்தை நாம் உருவாக்க வேண்டும். எல்லோரிடமும் கடவுளின் குணமும் இருக்கிறது, சாத்தானின் பாவமும் மண்டி கிடக்கிறது. நன்மையை எடுத்துக்கொள்வோம், தீமையை விலக்கி வாழ்வோம். ஆமீன்.